Super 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 super. உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. விடாமுயற்சி வெற்றியே தரும். Super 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 super. அணியினருக்கு third raid. Super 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 raider, super raider. Super player ஒத்துக்கிட்டாருன்னா அருமை, அருமையான player. Super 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 tackle tackle. ஒரு வெற்றி புள்ளி.
K V sports club Kariyapatti A அணியினர் தயாரா இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்திற்கு வரணும். டைம் ஆயிடுச்சு, எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டைம் இல்லை, நம்மளே லேட் பண்ணக்கூடாது, தயாரா இருங்க. K V sports club Kariyapatti A அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஜெகஜோதிக்கு ஒரு வெற்றி புள்ளி, போனஸ் பாயிண்ட்.
ஆட்டம் முடிந்த மறுகணமே உள்ள வரணும்.
பாப்பாலி பாட்சன் அக்வா அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகளும் ஜெகஜோதி அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்த சம புள்ளியில் உள்ளன. திறமைக்கு தான் பரிசு. விளையாடு விளையாடு விளையாட விளையாட பாயிண்ட் ஏறும். பாப்பாலி பாட்சன் அக்வா அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஜெகஜோதிக்கு ஒரு வெற்றி புள்ளி. சூப்பர் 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 ஜெகஜோதிக்கு மீண்டும் வெற்றி புள்ளி. காரியாபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. சூப்பர்ப்பா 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 சூப்பர். தயவு தம்பி தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்க. சைடு. ஜெகஜோதி அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் பாப்மார்லி அக்வா அணியினர்.
பாப்பாலி பார்த்தன் மூணு அணியினர் மூன்று புள்ளிகளும் ஜெகஜோதி அணி ஏழு புள்ளிகளும் எடுத்து ஆடுகின்றனர். கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம், ஆட்டத்தின் இறுதி ஐந்து நிமிடம். Time out. Third raid காரியாபட்டி அணியினருக்கு third raid. Super tackle open. Super super super. Jegajothi அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி.
ராமா எங்க இருக்க? ராமா இந்தாங்க வா.
ஒரு வெற்றி புள்ளி ஜெக அக்வா அணியினருக்கு.
K V sports club Kariyapatti A team ரெடியா இருக்கீங்களா? ஆட்டம் முடிய இன்னும் சிறிது நிமிடமே இருக்கு. ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்திற்கு வரணும்.
Super tackle open.
Super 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 super. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. விடாமுயற்சி வெற்றியே தரும். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. இரண்டு பேருமே சூப்பர்ப்பா.
அருமை, அருமை. பிளேயர் தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
விடாமுயற்சி வெற்றிப்பா, வெற்றி சூப்பர்ப்பா. கடைசி இரண்டே நிமிடங்கள், கடைசி இரண்டே நிமிடங்கள். பாப்பாளி பாப்சன் அக்வா அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகள். தம்பி காலு ஏய் என்னையா விளையாடுற, இத்தனை வருஷமா விளையாடுற. சூப்பர் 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 சூப்பர்.
அருமை.
நான்கு புள்ளிகள் ஜெகஜோதி அணியினருக்கு. கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். சூப்பர்ப்பா சூப்பர். ஃப்ரெண்ட்ஸா போய்க்கோங்க, நல்லா ஜாலியா விளையாடுங்க. அடுத்தது மேட்ச்ல பார்க்கணும், நம்ம எல்லாம் நல்லா நண்பர்களா விளையாடுங்க.